கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம், அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம் நல்ல புதல்வர்கள் விளைதல் இல்லை. கல்வியை உடைய பெண்கள் திருந்திய கழனி அங்கே நல்லறிவு உடைய மக்கள் விளைவது நவிலவோ நான். கல்வி இல்லாத பெண்கள், வீட்டில் பெண்கள் படிக்காதவங்களாக இருந்தால் அதை களர் நிலத்தோடு ஒப்பிட்டிருக்காங்க. களர் நிலங்கிறது வேண்டாத களை செடிகள் முளைக்கக்கூடிய இடம். அந்த நிலத்தில் உணவுப் பொருட்களை நம்மளால் உற்பத்தி பண்ண முடியாது. அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம் நல்ல புதல்வர்கள் விளைதல் இல்லை. அதை போல் வீட்டில் அம்மா படிக்கலைன்னா அந்த அம்மாவால் பிள்ளைங்களுக்கு புத்திசாலியான பிள்ளைகளாக வளர்க்க முடியாது. தெரியாது, அம்மாக்கே தெரியாதவங்க பிள்ளைங்களுக்கு எங்கே சொல்லிக் கொடுக்க முடியும்? முடியாது. கல்வியை உடைய பெண்கள் திருந்திய கழனி, கழனிங்கிறது வயல். அந்த வயலை நிலத்தில் பண்படுத்தி விவசாயம் பண்ணும்போது தெல்லு, வாழை, கரும்பு எல்லாமே உணவுக்கு தேவையான பொருட்களை உற்பத்தி பண்ண முடியும். அந்த மாதிரி வீட்டில் பெண்கள் படிச்சிருக்கும் போது அங்கே நல்லறிவு உடைய மக்கள் விளைவது நவிலவோ தான். பிள்ளைங்களுக்கு புத்தி சொல்லும் போது நல்லறிவுடைய நல்ல புத்திசாலியான மக்களை உருவாக்க முடியும். யாரால? படித்த பெண்களால் முடியும். ஒவ்வொருத்தருமே பெண்கள் படிச்சிருக்கணும். படிச்சிருக்கும் போது பிள்ளைங்களை நல்ல ஒரு பிள்ளைங்களாக, புத்திசாலியான பிள்ளைங்களாக நம்மளால் உருவாக்க முடியும். களர் நிலம் பண்படுத்தாத நிலம். நவிலல்ங்கிறது சொல்லல்.